அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த ஆண்கள் அவங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அவங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட, குடும்ப வாழ்க்கை துணைக்கிட்ட என்ன மாதிரியான காதலை வெளிப்படுத்துகிறாங்க, என்ன மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட எதிர்பார்ப்புகள் அவங்க வைக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணையை எந்த மாதிரி நடத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி. இப்போது மகர ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்க? ஆண்கள் மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ கொடுக்கறது எல்லாமே பொது கருத்து தான். தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு எடுத்துக்காம பொதுவாக இந்த ராசியில் இருக்கிறவங்களுடைய குணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மகரம்லாம் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த பதிவை கேட்க நீங்கள் உங்களுக்கே கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்கும். காலச்சக்கரத்துக்கு மகரம் வந்து எத்தனாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10. 10னா தொழில், தொழில்னா வந்து கர்மா, கர்மானா வேலை. அப்போது மகரம்னா சனியினுடைய ராசி, வேலை செய்கிற ஆட்கள் அப்படிங்கிறத முதல் விஷயமா நீங்கள் எடுத்துக்கலாம். இவங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு லவ் ப்ரொப்போசல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அவங்க மைண்டு வேலை செய்யுது, அவங்களுடைய எமோஷ்னல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போது சனியினுடைய இந்த ராசியில் மகரம் வந்து நம்ம பார்த்த மாதிரியே காலச்சக்கரத்துக்கு 10வது இடம். ஸோ ஒரு ஆக்டிவான ஒரு இடம், பூமியின் வீடு. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், வேகமாக இருக்காது. அப்படியே ஆர்வமாக வேக வேகமாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு துணிச்சல் இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக பார்த்து யோசித்து கொஞ்சம் அப்படியே சீக்ரெட்லாம் பேசிட்டு எல்லாமே கலந்து பேசிட்டு அப்புறமா தான் அது சொல்கிறதுக்கு வெளியே வரும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது, மகரம் வந்து ஒரு சிற ராசி. அப்போது உபயம்னு சொல்கிறோம். அது வந்து ஒருத்தவங்களை சார்ந்தே வாழக்கூடிய ஒரு ராசி. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை துணையை சார்ந்து வாழக்கூடிய ஒரு ராசியாக தான் இருப்பாங்க. வாழ்க்கையை நடத்துறதுக்குமே அவங்களுடைய வாழ்க்கை துணையை சார்ந்து தான் இருப்பாங்க. அப்போது அந்த இடத்துல சில பேர்லாம் வந்து சரணாகதி அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம், நீங்கள் 12 ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகரம் தான் வந்து சொல்கிற கட்டளையை செய்யக்கூடிய ஒரு ராசி. ஒரு ஆர்டர் வந்து நம்ம சொல்கிறோம், ஒரு விஷயத்த சொல்கிறோம் செய்ய சொல்லி. அப்போ மகரம் என்ன பண்ணுன்னா செயலாற்றுதலில் ரொம்ப முக்கியத்துவமாக கொடுக்கும். மகர ராசியாக இருந்தாலும் சரி, மகர லக்னமாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா இத்தனை விஷயத்த ஒன்று சேர்த்து ஒரு ஆணை நீங்கள் உருவப்படுத்தி பாருங்கள். அந்த ஆணை அப்ரோச் பண்ணும்பொழுது அவங்களுடைய செக்லிஸ்ட் எப்படி இருக்குன்னா, நம்மளை விட இப்போ ஒருத்தவங்களை தேர்வு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நம்மளை விட பெட்டராக இருக்காங்களா, நம்மளை விட சிறப்பாக இருக்காங்களா, அழகு, அறிவு, படிப்பு, ஃபேமிலி, குணம் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளை விட அவங்க பெட்டராக இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருந்துட்டால் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு ஈஸியாக நடக்கலாமே அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. நம்மளே வந்து நல்ல, அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம இறங்கி வேலை செய்கிற ஆள் தான். நம்மளுக்கு அந்த மாதிரி வேலை செய்கிறதுக்கு எல்லாமே கரெக்டாக துணையாக நம்மளுக்கு அனுசரித்து போகிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் சூப்பர் அப்படிங்கிற விஷயம்.
அப்போது நாலாவதாக மகரம் வந்து சரராசி, சார்ந்து வாழ்கிறது. ஒரு வாட்டி வந்து நம்ம முழுசாக நம்ம வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் நம்ம அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு ஆளை தேர்வு செய்கிறது தான் இந்த மகர ராசி. இப்போது லவ் ப்ரப்போஸ் பண்ணியாச்சு, பார்ட்னர் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி போகும்னா, நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், அதாவது மனைவி பேச்சை கேட்பாங்கன்னு சொல்கிறது வந்து திருமணத்துக்கு முன்னாடி நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், ஓகே, நீ இங்கே வர சொல்கிறியா வரேன், இதை படிக்க சொல்கிறியா படிக்கிறேன், இந்த வேலை செய்ய சொல்கிறியா நான் செய்கிறேன், இந்த பிஸ்னஸ் தான் சரி நான் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் நான் ஓகே பண்ணுறேன் அப்படிங்கிறதுல பெரும்பான்மை பொது கருத்தாக தான் நம்ம சொல்கிறோம். அதில் 3 நட்சத்திரம் இருக்குது, உத்திராடம் இருக்குது, திருவோணம் இருக்குது, அவிட்டம் இருக்குது. ஏன்னா அவிட்டம் வந்து சொல்லவே வேணாம், ரொம்பவும் ஒத்து போகக்கூடியது தான். திருவோணத்துக்கு சுக்கிரதோஷம் இருக்கும், அது வந்து அப்பப்போ சண்டை போடும். உத்திராடம் வந்து கான்ஃபிடென்ட்டாக செய்வாங்க. அப்போது இந்த மகரத்தில் ஒரு லவ் காதல் ப்ரொப்போசல் பண்ணுறாங்க, ஓகே லவ் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, வாழ்க்கையை நடத்துகிறாங்க, திருமணமும் பண்ணிக்கிறாங்க. திருமணத்துக்கு பிறகு குடும்பம், பொறுப்பு, சம்பாதிக்கணும், முன்னேறணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க. இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்களுடைய வாழ்க்கை துணையை அவங்க சார்ந்து இருப்பாங்க. இப்படி சார்ந்து இருக்கும் பொழுது அந்த பார்ட்னர் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய மைண்டு. இப்போது மேஷ மகரத்துக்கு ஒரு சின்ன கால்குலேஷன், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு வாழ்க்கையை புரிஞ்சிக்க முடியும். மகரம் எப்படி வந்து வாழ்க்கை துணை கூட சேர்றாங்க அப்படின்னா, மேஷம் வந்து புராண கதை பற்றி பார்ப்போம். இப்போ ராஜானா சிம்மம், சிம்மம்னா ஒரு அரசன், மேஷம்னா தளபதி, போர் தளபதி, மகரம்னா சிப்பாய். அப்போது ராஜா வந்து சிப்பாய்களை கூட்டு நான் சொல்கிறேன் நீங்கள் போய் சண்டை போடுங்களாம் சொல்லவே மாட்டார். ராஜா வந்து தளபதியை கூப்பிட்டு தான் சொல்லுவார். ராஜா வந்து குரு, அவர் வேறு. அப்போ தளபதி என்ன பண்ணுவாருன்னா, சிப்பாய்களை கூப்பிட்டு போருக்கெல்லாம் தயார் பண்ணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார். அதுதான் தளபதியினுடைய வேலை. அப்போது இந்த மகரமே வந்து ஆண்கள், மகரத்தில் பிறந்த ஆண்கள் அவங்கள வந்து துணையாக யார் அடைகிறாங்களோ, யார்கிட்ட வந்து அவங்க உறவு ஏற்படுத்திக்கிறாங்களோ அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகம். பணத்தளவில் சம்பாதிக்கணும், தொழில் செய்யணும், அழகாக இருக்கணும், திறமையாக இருக்கணும், எல்லாத்தையுமே அவங்களே பார்த்துக்கணும். அவங்க சொன்னால் நான் கேட்டுட்டு செஞ்சிடுறேன், என்னை வந்து மூளையை வச்சு யோசிக்க செய்ய விடாத, அதெல்லாம் நான் யோசித்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதெல்லாம் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ண மாட்டேன், உனக்கு நான் ஒத்துழைக்கிறேன், நீ சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நான் சரின்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. எனக்கு ஒரு சில விருப்பங்கள்லாம் இருக்குது, நான் உன்னை சார்ந்து தான் இருப்பேன், அந்த விருப்பங்கள்லாம் நீ எனக்கு நிறைவேற்றின அப்படின்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படிங்கிறது. இதுதான் வந்து மகரம். மகரம் வந்து சனியினுடைய ராசி, சிர ராசி. அதில் உள்ள நட்சத்திரங்கள்னு எடுத்தாலுமே சரி, ராசி வந்து பூமி ராசி. இதெல்லாம் மொத்தமாக பார்க்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை துணை தான் இவங்களுக்கு வந்து ஒரு சாவி மாதிரி இருப்பாங்க.
ஸோ இவங்களுடைய தேவை எல்லாமே வந்து அவங்களுடைய பார்ட்னர்கிட்ட சரணாகதி அடைகிற மாதிரி தான். அதே மகரத்தில் பிறக்கிறவங்க அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை திருமணத்துக்கு பிறகு எப்படி போகுது அப்படின்னா அதுவுமே வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கை துணை தான் முடிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பெரும்பாலும் மகர ராசியை யாரெல்லாம் திருமணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இவங்க மேலே ஒரு சின்ன சின்ன அதிருப்தி வருது. ஏன்னா இவங்க ஏன் வந்து சுயமாகவோ ஒரு விஷயத்தை தீர்க்கமாகவோ ஒரு விஷயத்தை தானாகவே எடுத்து செய்யாமல் ஒருத்தர்கிட்ட கேட்டு கேட்டு செய்கிறாங்களே அப்படின்ட்டு தோணும். அது வந்து இந்த மகர ராசிக்கு இருக்குது. ஸோ பார்ட்னர்கிட்ட எப்பயுமே வந்து எதிர்பார்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும், தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா பேசுகிறது, ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறது, கலந்து பேசுகிறது எல்லாமே வந்து கேட்டு கேட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது 12 ராசிலே மகரம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இவங்களுடைய எதிர்பார்ப்பு, காதல், அறிவு எல்லாமே வந்து ஏன்னா இவங்க உடனே வந்து அவங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. இதுதான் மகரத்துக்கு பெரிய வீக்னஸ்ஸு. எதுவாக இருந்தாலுமே இவங்க வந்து சப்போஸு அவங்களுடைய மிதுனம், கன்னி இந்த மாதிரி அறிவு சார்ந்த சில ராசிகள்லாம் இருக்குது. அப்படி பேசும்பொழுது சிம்மெல்லாம் மகரத்துக்கு ஒத்து போகவே போகாது, நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். அப்போது மகரத்தில் வந்து பிறக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணையுடைய அறிவு புரியாது, எமோஷ்னல் புரியும், காதல் புரியும், அதெல்லாம் வந்து புரியும். ஆனால் அறிவு மட்டும் புரியாது. அந்த அறிவு புரியுறதுக்கு ரொம்பவே நாளாகும். ஏன்னா இது சனியினுடைய ராசி. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும். அப்படி புரிய வச்சுட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாக மாறும். இப்போது இந்த பதிவு மகர ராசியில் பிறந்தவங்க, மகர ராசியில் பிறந்த ஆண்களை திருமணம் பண்ணிக்க போகிறவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.